வணக்கம் மக்களே, இன்றைக்கி டைட்டில் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். சதுரங்க வேட்டை பார்ட் டூ. சின்ன இன்வெஸ்ட்மெண்ட், கொஞ்சம் ஹார்ட் ஒர்க். இப்போ என்னோடய பிஎம்டபிள்யூ கார் வெளியே நிற்கிது. அந்த ஒரு டைட்டில் பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஏதோ ஒரு ஸ்கேம் பார்த்தா நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு. ஆமாங்க, ஆன்லைன் ஜாப்பில் நிறைய ஸ்கேம் போயிட்டுருக்குது. அதில் rise global India அப்படின்ற ஒரு ஆன்லைன் ஜாப்னு ஆரம்பித்து ஒரு வீடியோ வாட்சிங் தான் ஆரம்பித்தாங்க. அவங்க எப்படிலாம் ஃப்ராட் பண்ணுறாங்கன்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அவங்க என்ன கொடுக்குறாங்க, என்ன வித்ட்ரா ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதாவது இவங்க ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தனை ஏமாற்றணும்னா ஃபஸ்ட்டு அவனுடைய ஆசையை தூண்டணும். அதுக்கு அவங்க டெலகிராம் சேனலில் கொடுத்துருக்க விஷயங்களை பார்த்தீங்கன்னா எல்லாமே எல்லாமே வித்ட்ரா ஆப்ஷன் எல்லாம் அறுபத்தையாயிரம், எழுபதாயிரம், எண்பதாயிரம் இப்படி தான் கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுக்குற அந்த வீடியோ ஃபார்மாலிட்டிஸுமே ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. அதாவது நம்ம ஒரு வீடியோ பார்த்தா நூற்றி நாற்பது ரூபா தர்றாங்க. ஒரு மூணு நிமிஷத்து யூடியூப் வீடியோ. அந்த யூடியூப் வீடியோலேயும் ஒரு ட்ரிக்ஸ் வச்சுருக்காங்க. ஒரே வீடியோவை லட்சக்கணக்கான ஐடி ஃப்ரீ ஐடின்ற பேரில் கொடுக்க வச்சு அவங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைபர் ப்ளஸ் மானிட்டேஷன் ஆகிற அளவுக்கு கொண்டு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட தொண்ணூத்தையாயிரம் பேர் பார்த்த வீடியோ அது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா வீடியோ, அதாவது ஒரு வித்ட்ரா ஆப்ஷன் ரொம்ப சிம்பிளாக எப்படி டிஸ்பிளே ஷோ பண்ணியிருக்காங்கன்னு மட்டும் பாருங்கள். அதை நான் உங்களுக்கு ப்ளே பண்ணியே காமிக்கிறேன். ஏன்னா இது மக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. எனக்கு இன்றைக்கி ஆயிரரூவா போச்சுன்னா நான் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் வேணுன்றதுக்காக தான் இந்த ஒரு வேலையில் ஜாயின் பண்ண, ஒரு பார்ட் டைமாக ஏதாவது சம்பாத்தியம் கிடைக்கும்ட்டு. ஆனால் அவங்க கொடுக்குற அந்த வித்ட்ரா ஆப்ஷனை பாருங்கள். பார்த்துட்டு ஒரு சில விஷயங்களை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண ஆசைப்பட்றேன். அதாவது நம்ம இப்போ அவங்க லிங்க்குள்ளே போனோன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அவங்க வந்து கேஒய்சி அப்டேட் அப்படின்றத கொடுத்து அதில் கேஒய்சி பாஸ்வேர்டு அதுக்குள்ளே போனோம்னா பர்ச்சேஸ் பண்ண சொல்கிறாங்க. அதாவது இப்போ ஒரு ஐடி வச்சுருந்தா தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா கட்ட சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி கீழே அவங்களோட கியூஆர் கோடு கொடுத்துருக்காங்க, ஸ்கேன் பண்ணி அமௌண்ட்டு பே பண்ணுறது. அந்த கியூஆர் கோடை நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்ன பே பண்ணுறோமோ அதில் வந்து நேம் ஒன்று ஷோ ஆகுது, சிவ் ஸ்டீல்ன்ட்டு. அதுக்கு பே பண்ண பின்னாடி அதோட யூடிஆர் நம்பரை எடுத்து வச்சுக்க சொல்கிறாங்க. இதில் ஃபுல் பண்ண சொல்கிறாங்க. ஃபுல் பண்ணிவிட்டு கீழே வந்து அந்த அப்டேட் இல்லை ரிக்வஸ்ட்டுன்னு இருக்கும், அந்த ரிக்வஸ்ட்டுன்றதை கொடுக்க சொல்கிறாங்க. ரிக்வஸ்ட் கொடுத்த பின்னாடி அடுத்த ஆப்ஷன் வந்து உங்களுடைய கேஒய்சி அப்டேட் பண்ணுங்கள் அப்படின்ட்டு பழையபடி அந்த மூணு டாட்டை கட் அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு பழையபடி இந்த கேஒய்சி அப்டேட், அதாவது நம்ம பணம் கட்டணுன்னே நம்மளுக்கு ஒரு கோட் கொடுக்குறாங்க. அந்த கோடுமே நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்கள், அதில் எப்படி இருக்குன்ட்டு. அவங்க சொல்கிற ஃபார்மாலிட்டிஸ்க்கும் நம்ம பணம் கட்டின பின்னாடி அவங்களுடைய மெத்தட் மாறுறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி கோடு போட்டோன்னே இந்த மாதிரி வந்துடுது. இது ஆல்ரெடி அவங்க அப்டேட் பண்ணியிருக்காங்க, அதனால் இன்ட்டு பட்டன் காமிக்குது.
இந்த மாதிரி அப்டேட் பண்ணிவிட்டு அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக விட்ராவுக்கு போயிடுறாங்க. விட்ராவில் போய் நீங்கள் வேலெட்டில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதை கொடுத்துட்டு டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு, அதாவது நீங்கள் அந்த ஆப்பில் என்ன பாஸ்வேர்டு உங்களுக்கு கொடுத்துருக்கீங்களோ அதை கொடுத்தோன்னே உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் ஃபுல் அமௌண்ட்டு கிரெடிட் ஆயிரும். அதாவது நீங்கள் வேலெட்டில் வச்சுருக்க அமௌண்ட்டு அப்படியே கிரெடிட் ஆயிருந்தா அவங்க வீடியோ கொடுத்துருக்காங்க. ரைட், இது நம்ம நம்மள அதாவது இன்க்ளூடிங் நான் ஒரு பார்ட் டைம் ஜாப்பில் ஒரு இன்கம் இருக்குன்னு ஆசைப்பட்டு இந்த ஜாப்பை சூஸ் பண்ணேன். ஃப்ரீ ஐடி தான்ட்டு இவங்க சொன்ன ஃபார்மேட்டில் நேற்றுலேருந்து விட்ரா ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. நான் ஆசைப்பட்டேன் தான் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் தான் நம்ம ஃபேமிலிக்கு சப்போர்ட் ஆகுன்ட்டு. அவங்க சொன்ன அந்த கியூஆர் கோடுக்கு வந்து நான் என்ன பண்ணிட்டேன், தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா பே பண்ணிட்டேன். அதுக்கான பில் மேலே இருக்குது, யூடிஆர் நம்பர் இருக்குது. அந்த யூடிஆர் நம்பரை வச்சு அப்லோடு பண்ணேன். நீங்கள் பார்த்த வீடியோவுக்கும் இப்போ நம்ம லைவாக பார்க்குறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். ஏமாத்துறதுக்கு முன்னாடி அவங்க ஆசையை எப்படிலாம் தூண்டினாங்கன்னு பார்க்கலாம். இப்போ லாகின் பண்ணுறோம். லாகின் பண்ணிட்டு என்னுடைய ஸ்டாஃப் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நான் உள்ளே போகிறேன். நான் அவங்க சொன்ன ஃபார்மேட் படி வந்து பார்த்தீங்கன்னா யூடிஆர் நம்பர் எல்லாமே நான் ஆல்ரெடி அப் அப்டேட் பண்ணிட்டேன். அதாவது தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா இன்றைக்கி நம்ம தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா கட்டணும். நம்ம வாலெட்டில் ஒரு நாலாயிரத்தி அறநூறுவா இது, அதாவது டெய்லி வீடியோ பார்த்தது நம்ம வந்து நெட் கார்டை போட்டு அந்த ஜிபியை செலவு பண்ணி பார்த்த அந்த வீடியோக்கு உண்டான பணம் நாலாயிரத்தி அறநூறு. இதில் ஒரு தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா கட்டினா அந்த அமௌண்ட் எடுத்துக்கலாமே, வீடியோ அப்படி தானே போட்டிருக்காங்கன்ட்டு நானும் ஆசைப்பட்டு என்ன பண்ணிட்டேன், உள்ளே போயிட்டேன். உள்ளே போயிட்டு நான் அந்த கேஒய்சி மேனேஜ் அப்படின்றத கிளிக் பண்ணிவிட்டு அந்த கேஒய்சி சேஞ்ச் அதை போய் நான் செக் பண்ணுறேன். கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி மேலே போயிட்டு பார்க்குறேன். என்னுடைய யூசர் ஐடி, யூடிஆர் நம்பர் கொடுத்துருந்தேன், அமௌண்ட் எவ்வளவு, அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டு, ரிக்வஸ்ட் டேட்டு இன்னைக்கு கொடுத்துருந்தது. ஒரு ஆஃப் அன் ஹவரில் அப்ரூவ் பண்ணிட்டேன். அப்ரூவ் பண்ண பின்னாடி அவங்க சொன்ன ஃபார்மேட் படியே போய் கேஒய்சி அப்டேட் பண்ணுறேன். ஆல்ரெடி நான் அப்டேட் பண்ணதுனால அது இன்ட்டு பட்டனு காமிக்கும். அது நம்ம விட்ரா ஆப்ஷனில் போய் பார்க்கலாம், என்ன பண்ணியிருக்காங்க, என்ன இக்க வச்சுருக்காங்க, எப்படிலாம் ஏமாத்துறான் அப்படின்றத பார்க்கலாம். ஓகேவா? யூசர் கேஒய்சி ஆல்ரெடி அப்டேட் வந்து அப்கிரேடட். Okay right. அந்த வீடியோவில் பார்த்த மாதிரி மூணாவது ஆப்ஷன் வித்ட்ரா ஆப்ஷன். ஆசையோடு போய் நம்ம போய் சரி ரைட் நம்ம தான் கேஒய்சி அமௌண்ட் கட்டியாச்சே அப்படின்ட்டு நான் இங்கே அமௌண்ட் என்ட்ரு பண்ணுறேன். நாலாயிரத்தி அறநூறுபா. டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு நான் ஆல்ரெடி சேவ் பண்ணி வச்சுருக்கேன், அதை கொடுக்குறேன். இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள், இக்கு வேறு லெவலு. சப்மிட் கொடுக்குறேன். கொடுத்தோன்னே நம்மளுடைய டேரக்டு அட்லீஸ்ட் த்ரீ மெம்பர்ஸை வந்து பணம் கட்ட வைக்கணும். எவ்வளவு? தொள்ளாயிரத்து அறுபது ரூபா மூணு பேர்த்த கட்ட வச்சா தான் நீங்கள் விட்ரா ஆப்ஷன் எடுக்க முடியும். அப்போ நம்மளுக்கு நம்ம ஜாயின் பண்ணிவிட்டவங்க ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொருத்தருக்குமே இதே கண்டிஷன் தான். அதனால் வந்து மக்களை உஷார். இந்த மாதிரி ஒரு யூடியூப் அதாவது ஆன்லைன் ஜாப்னு கொண்டு வந்தானுங்கன்னா தயவு செஞ்சு ஜாயின் பண்ணாதீங்க, நம்பி ஏமாறாதீங்க. உங்களுடைய உழைப்பு வீணாக தான் போகும், உங்களுடைய பணம் சுத்தமாக விரயமாகும். நீங்கள் நம்மளை மாதிரி ஒரு பார்ட் டைம் ஜாப்பில் ஆசைப்பட்டு சம்பாதிக்கிறவங்கள உண்மையாக இருக்க கம்பெனியில் ஜாயின் பண்ணிவிட்டு சம்பாதிக்கலாம். இந்த மாதிரி ஃப்ராடு கம்பெனியில் ஜாயின் இந்த மாதிரி ஒரு ஃப்ராடு கம்பெனியில் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுடைய நேமை நீங்கள் கெடுத்துக்காதீங்க. இன்றைக்கி எனக்கு ஒரு ஆயிரம் ரூபா போச்சு தான், இது உங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கணும் தான் இதை வீடியோவாக அப்லோடு பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.